வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபது செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு காற்று சுழற்சியானது சென்னைக்கு மிக நெருக்கமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்ட வளிமண்டலத்தை குறைந்த அழுத்த பகுதியாக வைத்துக் கொண்டு வளிமண்டலத்தில் நீடித்தது. தற்பொழுது அது வடக்கு நோக்கி நகர்ந்திருந்தாலும் இனிமேல் தான் மழைப்பொழிவை வடகடலோரம் மற்றும் டெல்டா உட்பட மழைப்பொழிவை தொடக்கும். நேற்றைய காற்று மேற்கு காற்று வெப்ப நீராவி இணைதல்ல பல்வேறு மாவட்டங்களுக்கு சாதகம் இல்லாமல், மழைக்கு சாதகம் இல்லாமல் இருந்தது. அதே நேரத்தில் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே கொடுத்தது. தூத்துக்குடி மாவட்டத்தின் கோவில்பட்டி உள்ளிட்ட பகுதிகளிலும் திருச்செந்தூரில் நேற்றைக்கு மழைப்பொழிவை கொடுத்த நிலையில டெல்டா மாவட்டங்களில் நேற்று எதிர்பார்த்த மழை இருக்காது என்று நேற்றைக்கு மதிய அறிக்கையிலேயே அறிவித்திருந்தோம். அதே போல் இல்லாமல் போனது. தற்பொழுது சென்னை உள்ளிட்ட வடகடலோர பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வெப்ப நீராவி இணைவு என்பது அரபிக்கடலிலே நடந்து கொண்டிருக்கிறது. மகாராஷ்டிரா கடலோரத்திலிருந்து கடலில் இறங்கும் வெப்ப நீராவி கடலிலே காற்றை சந்திப்பு ஏற்படுத்தி கர்நாடகா மற்றும் கோவா கடலோரத்தில் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. காலை பதினோரு மணிக்கு பிறகு மெல்ல கரையில் இணைவு ஏற்படுத்தி கேரளா வழியாக பாலக்காட்டு கணவாய் வழியாக மதுரைக்கு வடக்கே திருப்பூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி மற்றும் உடுமலைப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் தெற்கு பகுதியிலிருந்து திண்டுக்கல் மாவட்ட தெற்கு பகுதியிலிருந்து வடக்கே, தெற்கு பகுதிக்கு வடக்கே, மதுரைக்கு வடக்கே, சிவகங்கைக்கு வடக்கே, அனைத்து வட உள் மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் வரைக்கும் ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோரம் டெல்டா மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மாலை இரவிலே மழை இருக்கும். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டில் டெல்டா மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்களுக்கும். நாளை செங்கல்பட்டுக்கு வடக்கே ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர கிருஷ்ணகிரி மாவட்டங்களுக்கும் மட்டுமே நாளை மழை. நிகழ்வானது நாளை ஆந்திர கரை வழியாக, கர்நாடக கரை வழியாக, மகாராஷ்டிரா வழியாக அரபிக்கடலுக்கு சென்று அங்கே தீவிரமடைந்து விலகி இருக்கிற காரணத்தினால அதற்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தொடங்கி கேரள எல்லையோர மாவட்டங்களில் தீவிரமடையும். விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.